F T P நேயர்களுக்கு வணக்கம். சட்டமன்ற தொகுதி வாரியாக தொகுதியின் கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தொகுதியானது சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதியின் கள நிலவரம் எப்படி இருக்கு உங்களுடைய பார்வையில?
சைதாப்பேட்டை இதுவும் தமிழ்நாட்டில் கலைஞர் வெற்றி பெற்ற தொகுதிகள் இதுவும் ஒன்று.
நிச்சயம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கலைஞர் இந்த சைதாப்பேட்டை தொகுதியில் வெற்றி பெற்று முதலமைச்சரானார்.
ம்.
இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது வந்து சென்னை வடக்கு, மத்திய சென்னை, இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் டிஎம்கே பேஸ்டியன்ஸ். நாம பேசிட்டு பேசும்போது நிறைய தொகுதியில் அப்படிதான் நம்ம டேட்டா தெரிஞ்சுது.
நிச்சயமா நிச்சயம்.
திமுகவின் கோட்டைகள் இந்த வட சென்னை, மத்திய சென்னை எல்லாம். தென் சென்னை என்பது ஒரு திமுக கம்பேரிட்டிவ்லி ஒரு வீக்கரா இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினாறு பீரியட்ல தென் சென்னையில அதிமுக, அதாவது தென் சென்னை மட்டும் அதிமுக வந்து சென்னையில கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஜெயலலிதா அப்ப சென்னையை கைப்ப கைப்பற்றும் போது அவர்கள் ஒரு நுழைவாயிலாக இருந்தது தென் தென் சென்னை தான். ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியில தமிழ்நாடு லெவல்ல திமுக வெற்றி பெறுது பெறுது.
ம்.
ஆனா தென் சென்னையில வந்து அது தி திமுகவின் கோட்டையா இருக்க சென்னையில தென் சென்னை பார்லிமெண்ட்ல அதிமுக வெற்றி பெறுது. காரணம் வந்து இங்க இருக்க பிராமண சமூகமும் சரி, அப்புறம் பல பல இமிகிரன்ஸும் சரி, எலிட் ஓட்டர்ஸ் மத்தியில் அதிமுகவுக்கு ஜெயலலிதா லீடர்ஷிப் நல்லா வரவேற்பது.
ம்.
இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இந்த ட்ரெண்ட் மா மாறுது. ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தான். ரெண்டாயிரத்தி ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பெரிய வெற்றி அதிமுக. பதினாலுல வந்து என்னன்னா இந்த திமுகன்றது அது பதினொன்னுல பெற்ற தோல்வி அப்படியே தொடரும், ஒரு மோசமான தோல்வி சந்திக்கும். பல இடங்கள்ல ரெண்டாயிரத்தி பதினாலுல மூன்றாவது போன மூன்றாவது இடத்துக்கு போன திமுக தென் சென்னையிலும் மூன்றாவது இடம் போகும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தோத்து போன தொகுதி. ஆனா டு the surprising aspect then Chennai ரெண்டாவது இடம் வந்தாங்க.
ம்.
ஆஹ் இது ஒரு நீங்க பாஜகவுக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒரு கம்ஃபர்டபுளா இருக்க ரீஜன்ஸ்ல வந்து தென் சென்னையும் ஒன்று.
நிச்சயமா.
கன்னியாகுமரிக்கு அப்புறம் கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கு அப்புறம் தென் சென்னை தான் அவங்க சொல்லுவாங்க. என்னங்க பிராமின்ஸு டாமினேட் டாமினேட் ஏரியா. அங்கே அங்கே வந்து நீங்க பார்த்தீங்கன்னா இயல்பா இல இல கணேசன் பிராமின் கேண்டிடேட், ஒரு மூத்த தலைவர், பாஜக தலைவர், அவர் தான் ரெண்டாவது இடம் வந்திருக்கணும். பட் திமுக அன்னைக்கு டி கே இளங்கோவனை கேண்டிடேட்டை ஃபீல் பண்ணி ரெண்டாவது இடம் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் வந்தது.
ம்.
ஸோ இதுவே ஒரு பெரிய திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு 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 கம்பேக்காக தான் அந்த இது இருக்கு. இந்த ஸோ இந்த தென் சென்னை பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்ட தொகுதிகளில் Saidapet, so compare to other seats சைதாப்பேட்டில் கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் பெட்டராக இருக்கும். காரணம், இங்கு கலைஞர் நல தொகுதி, இங்கு ஓரளவு ஸ்ட்ரக்சர் இருக்கிறதால திமுக வெற்றி விச்சாண்ட் ஆகுது. நீங்கள் ஏடிஎம்கேயோட இன்செப்ஷன் இருந்த செவன்டி செவன் எயிட்டி தேர்தல்களில் கூட டி திமுகவை சேர்ந்த டி புருஷோத்தமன் வெற்றி பெற்று எங்கள் சைதாப்பேட்டில் ஜெயிச்சிருக்காரு. எயிட்டி ஃபோரில் தான் முதல் முதல் முறை எயிட்டி ஏடிஎம்கேயா நம்ம முன்னாள் சென்னை மேயர் சைதை துரைசாமி இவர் வெற்றி பெற்றார் ஏடி ஏடிஎம்கேலேருந்து. அதற்கு பிறகு திமுக அதிமுகன்னு மாறி மாறி ஜெயிச்சு இருந்த சூழலில் ப பதினொன்று வரைக்கும் இப்படி தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறு திமுக ஸ்டேட் லெவலில் வெற்றி பெற்ற எலெக்ஷன் கூட சைதாப்பேட்டில் வந்து அதிமுக ஜெயிக்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு அதிமுக மெல்ல மெல்ல ஸ்ட்ராங்காக இருக்க ஏரியாவில் நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் கம்பேக்காக இருந்த போது கொஞ்சம் மீட்டு கொடுத்தவர் தான் முன்னாள் இன்னொரு முன்னாள் சென்னை மேயர் மா சுப்பிரமணியம்.
ம்.
ஸோ இவர் தான் இப்போ தென் சென்னையின் மாவட்ட செயலாளர் திமுக இருக்க. இன்னைக்கு தென் சென்னை பகுதிகளில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் திமுக கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் வைஸ் பல எவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு. நான் வந்து ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் இம்ப்ரூவ் ஆகல, ஜெயலலிதா இருக்கும்போது நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஜெயலலிதா இருந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் கூட அப்போ இந்த தென் சென்னையில வெ வெள்ள பாதிப்புகள் அதிகமாக இருந்துச்சு, இந்த சைதாப்பேட்டை வெள்ள பாதிப்பு அதிகமாக இருந்தது.
ஆமா.
ஸோ இங்கே கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி சீட்ஸ் அப்படி ஜெயி ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு மா சுப்பிரமணியோட ஒர்க் வந்து இங்கே சூப்பராக இருக்கு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இங்க ரொம்பவே இங்க திமுக வந்து கம்ஃபர்டபுளா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நீங்க பாத்தீங்கன்னா திமுகவோட ஓட்டுன்றது கன்சிஸ்டண்டா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் இங்க இருக்கு. கன் எழுபத்தொம்போதாயிரம், எண்பத்தி நாலாயிரம், எண்பதாயிரம், எழுபத்தாயிரம். ஸோ கன்சிஸ்டண்டா ஒரு அவங்க around around seventy to eighty five thousand votes இருக்கிறதால திமுக ஓட்டுன்றது இங்க இங்க ஓரளவுக்கு மோர் ஸ்ட்ரக்சர்டு அண்ட் ஆர்கனைஸ்டு.
ம்.
இது வந்து இந்த செவன்டி எயிட்டிக்கு தாண்டி குறைவது வந்து ரொம்ப கம்மி. மறுபுறம் அதிமுக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு டிராஸ்டிக்காக குறைஞ்சிருக்கு. அறுபத்தி மூணாயிரம் எடுத்திருக்காங்க. அப்புறம் முப்பத்தஞ்சாயிரம் பத்தொன்பது தேர்தலில், ஐம்பதாயிரம் இருபத்தொன்னு தேர்தலில், இருபத்தி நாலுல இருபத்தி மூணாயிரம்ன்ற போது டிராஸ்டிக்காக அவங்க குறைஞ்சு அதிமுக வந்து ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி சென்னையில பல பகுதியில் வீக்கன் ஆகுமோ இங்கேயும் வீக்கன் ஆயிருக்காங்க. எங்க இழந்திருக்கா இப்போ நாம் தமிழர் இவங்களோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூறு ஓட்டு பதினாறுல எடுத்தவங்க பத்தொன்பதுல ஏழாயிரம் ஓட்டு, இருபத்தொன்னுல பத்த பத்தாயிரம், இருபத்தி நாலுல பத்தாயிரம். ஸோ இங்கே நாம் தமிழர் ஓட்டிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ இந்த தொகுதியை பொறுத்தவரை நிச்சயமா மா சுப்பிரமணியமுக்கு வந்து எந்த ஒரு ஃபைட் இருக்காது. ஏன்னா இப்போ நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ட்ரெண்டை படி பார்த்தா வச்சுக்கோங்க, ஐம்பத்தி நாலு பர்சன்ட் எடுத்திருக்காங்க திமுக. பாஜக வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கு இருபது பர்சன்ட். அதிமுக இவர் ஜெயக்குமார் பையன் டாக்டர் ஜெயவர்தன் கண்டெஸ்ட் பண்ணி பதினாறு பர்சன்ட் தான் நீங்க எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் ஒரு ஏழு பர்சன்ட். ஸோ விஜய் ஒரு வேலை போட்டியிடும் போச்சு இந்த ஐம்பத்தி நாலு பர்சன்ட்ல ரொம்ப எல்லாம் குறையாது.
ம்.
மா சுப்பிரமணியன்றதால ஒரு அஞ்சு ஆறு பர்சன்ட் தான் அதிகமாக குறையாது. அஞ்சாறு பர்சன்ட் குறைஞ்சாலும் இந்த பிஜேபியோட இருபது பர்சன்ட் ஃபுல்லா அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகுமா, இல்ல அதிமுக ஓட்டு ஃபுல்லா பிஜேபி டிரான்ஸ்ஃபர், இதுல இதுல கொஞ்சம் சூஸ் பண்ணலாம். இது இல்லாம நாம் தமிழர் ஓட்டிங்லும் கொஞ்சம் ஒரு சிக்னிஃபிகன்ட் செக்ஷன் வரும்ன்ற போது இந்த தொகுதியில விஜய்க்கு ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுள் வந்து பத்து பர்சன்ட் மேல எடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ள தொகுதி தான் இந்த சைதாப்பேட்டை தொகுதி. திமுக ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க. உறுதியா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மேல கண்டிப்பா மா சுப்பிரமணியன் எடுத்துருவாரு.
ம்.
ஸோ இது திமுக ஃபைட்டு பெருசா இல்லைன்னா இந்த இருபது முப்பது பதினாறு சேர்த்து முப்பத்தாறு வரணும். பட் முப்பத்தாறு வருமான்ற சந்தேகம் தான். அந்த ஒரு ஆங்கிள் அங்க ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்காங்கன்னு நான் சொல்றேன் திமுக.
அப்ப மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவின் கோட்டையாக தென் சென்னையில சைதாப்பேட்டை.
இல்ல மா சுப்பிரமணியன் கண்டிப்பா ஜெயிச்சிருவார். மாவட்ட செயலாளர் வந்து கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு.
ம்.
எதிரணியில கூட மோஸ்ட்லி பிஜேபி தான் இந்த சீட்டு கொடுப்பாங்க.
நிச்சயமா.
பிஜேபியில யார் நிறுத்துவாங்க, பட் யாருனாலும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது.
ம்.
இந்த தொகுதியில வந்து நாம் தமிழருக்கும் விஜய் இப்ப இப்போ இப்போ மக்கள் நீதி மய்யம் பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தொன்னுல மக்கள் நீதி மய்யம் எடுத்த ஓட்டு வந்து நாம் தமிழரோட அதிகமாக எடுத்திருக்கு. ஸோ எந்தெந்த தொகுதியில நாம் தமிழரோட அதிகமாக மக்கள் நீதி மய்யம் எடுத்திருக்காங்களோ அந்த தொகுதியில வந்து விஜய் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அங்கதான் டிவிகே பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ டிவிகேவும் இதை எப்படியோ மூன்றாவது இடத்துக்கு வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாம் தமிழர் நான்காவது இடத்துக்கு போவாங்க.
குறிப்பா தென் சென்னை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிட்டாங்க. அவங்க ஒருவேளை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டா அதுக்கான ஒரு தொகுதி எந்த தொகுதி இருக்க வாய்ப்பு இருக்கு?
ம் அவங்க இந்த தொகுதியில கண்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து விருகம்பாக்கம் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க.
ம்.
விருகம்பாக்கம் இல்லைன்னா மயிலாப்பூர் அப்படி தான் போவாங்க.
ம்.
எங்கேயுமே கிடைக்கலன்னா இந்த தொகுதி நிற்க சொல்லுவாங்க. அந்த கட்சிக்காக துணிஞ்சு துணிஞ்சு தூத்துக்குடி நின்னவங்க தான் அதுதானே.
ம்.
ஸோ அவங்க சைதாப்பேட்டை நிற்க சொன்னாலும் நிற்க நிற்பாங்க.
அதான் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்டா இருக்கிறவங்க மாசுக்கு எதிராக.
பட் அப்படி நின்னாலும் மா சுப்பிரமணியத்தோட ஸ்ட்ரக்சரை வந்து இவங்கள அவங்களோட மேன் பவர் மிஷினரி வந்து இவங்க எதிர்த்தரப்புல யார்ட்டையும் இல்லாதால கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருவாங்க திமுக.
ம். நிச்சயமா சைதாப்பேட்டை தொகுதியில இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு தொகுதியில சந்திப்போம்.